நன்றி நன்றி என்று நாள்தோறும் பாடிடுவோம்.
நன்றி நன்றி நாள்தோறும் பாடிடுவோம்.
நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவோம்.
நன்றி நன்றி. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பின் சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு அருமையான சகோதரங்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விசேஷமாய் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நம்முடைய ஜெபக்கோபுரத்தில் மீண்டும் பெதஸ்தா ஆராதனையில் பங்கு கொள்ள ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை மனதார அழைக்கிறேன். உங்களுடைய சகல வேதனை, துன்பம், துக்கம், வியாதி, கேள்விகளுக்கு பதிலில்லாத நாட்கள், அழுகை, உபத்திரவம், சஞ்சலம் இவைகள் மாறிப்போக நல்ல நேசராகிய தேவனை தொழுது கொள்ள வரும்படியாய் உங்களை அழைக்கிறேன். எனக்கு அருமையான அன்பு சகோதரங்களே, கடந்து வந்த நாட்களில் தேவ சமூகத்தில் ஆராதித்து ஆராதனையினூடாய் நீங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவங்களை சாட்சிகளாய் பகிர வாருங்கள். நிலைத்து நிற்க, தரித்து நிற்க, ஜெபித்து நிற்க, எழுந்து பிரகாசிக்க ஆண்டவர் உங்களுக்கு வழிகளை ஏற்படுத்துவார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை அனைவருக்கும் பகிருங்கள். அநேக ஜனங்களை ஆண்டவருக்கு சாட்சியாய் மாற்றுங்கள். இந்த செய்தியை அனைவருக்கும் அறிவியுங்கள். சுகம், விடுதலை, சமாதானத்தோடு ஜனங்கள் வாழ்ந்திருக்க தேவன் உதவி செய்வாராக. எதிர்பார்க்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் நடக்கப் போகிற பெதஸ்தாவில் நீங்களும் நானும் அன்பர் இயேசுவை கண்டு துதிக்க அழைக்கிறேன். எல்லாவற்றிலும் நன்மை செய்கிறவர் இக்காரியங்களிலும் நன்மை செய்வாராக. ஓய்வு நாளாய் இருக்கிறபடியினால் ஆண்டவரை தொழுது கொள்ள வாலிப பிள்ளைகளும் பெரியவர்களும் வியாதிஸ்தர்களும் வரும்படி அன்பாய் கேட்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. இதுவரை செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லுவோமே. நன்றி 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 பாடிடுவே.
நாள்தோறும் பாடிடுவே.
நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி என்று நாள்தோறும் பாடிடுவே.
நாள்தோறும் பாடிடுவே.